ஓம் ஈஸ்வரா குருதேவா.
இந்த பேரண்டத்தில் வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கும் அருள் மகிழ்ச்சி உணர்வை நாம் பெறும் தகுதி ஏற்படுத்ததான் இதுவரையில் உங்களுக்கு உபதேசித்தது உணர்த்தியது. ஆகவே இதை பதிவாக்கி மீண்டும் நீங்கள் நினைவுக்கு வரும்போது இதை போல இந்த துருவ தியானத்தில் நீங்கள் பெற்று நீங்கள் பெரும் தகுதியை ஏற்படுத்துவதான் இத்தை இதுவரையும் உங்களுக்குள் உபதேசித்தது. அருள் ஞான வித்தை உங்களுக்குள் உபதேசித்தேன். அருள் உணர்வுகள் பெற வேண்டும் என்ற எண்ணத்தால் ஏங்கி பெற்று அருள் மகிழ்ச்சியின் உணர்வை உங்களுக்குள் வளர்த்துக் கொள்ளும். உங்கள் அறியாத இருளை போக்கிக் கொள்ளும். ஆக உங்களுடைய நினைவுகள் கூர்மையாக துருவ நட்சத்திரத்துடன் அந்த சப்தரிஷி மண்டலத்தின் நினைவை ஆற்றலை பெருக்கும். அதன் உணர்வை உங்களுக்குள் பெருக்கினால் கூர்மை அவதாரமாக உங்கள் உணர்வுகள் ஒளியின் சரீரமாக மாறுகின்றது. இதுவே நமது கடைசி எல்லை. மனிதனாக பிறந்த நாம் இதை அனைவரும் எளிதில் பெற முடியும். மறுவாதிகள் எம்மால் சாத்தியமாகுமா என்று எண்ணத்தை சோர்வடைய செய்து யாகங்கள் செய்தோ வேள்விகளை செய்தோ இதை மாற்றி அமைக்க முடியாது. யாகங்கள் செய்து வேள்விகளை செய்தும் அந்த மந்திரங்களை ஓதி நமக்குள் பதிவு செய்து கொண்டால் வசியம். நாம் இறந்து கொண்டால் அதே மந்திரத்தை சொன்னால் கைவல்யம். அதை மற்றவர்கள் அது பயன்படுத்தப்படும் போது ஏவல். இப்படித்தான் உலக மதங்கள் அனைத்தும் இவ்வழியிலேதான் நடக்கின்றது. யாரையும் குறை கூறவில்லை. இன்று வாழும் மக்களுக்கு தெரியாது. அரசன் காட்டிய வழிகள் பின்வந்தோர் அது பதிவு செய்த உணர்வை அது விளைகின்றது. அதன் வழியே இன்று நடக்கின்றது. பகமை உணர்வு வளர்கின்றது. ஆக மதம் என்ற நிலையில் உருவாக்கப்படும் போது மனிதன் என்ற நிலைகள் சீர்குலைச்சன. மதத்துக்குள் இனம் என்ற வரப்படும் போது என் இனம் பெரிது உன் இனம் பெரிதென்று ஒன்றை ஒன்று அழித்து கொண்டு குவைக்கும் ரசிக்கும் தன்மைகள் தான் இன்று வருகின்றது. ஞானிகள் காட்டிய அறுவழியில் நமக்குள் அருள்வழியை பெருக்கும் நிலைகள் காலத்தால் மறைந்துவிட்டது. இனியாவது இந்த உணர்வின் தன்மை பெற்ற நாம் அந்த மகிழ்ச்சியின் அணு உணர்வை நாம் பெறுவோம். இந்த உலகம் முழுதும் பரப்புவோம். மெய்ப்பொருள் காணும் சக்தி பெற வேண்டும் என்று தியானிப்போம். அடுத்து அருள் ஞானின் உணவை நமக்குள் பெருக்குவோம். நமது பார்வையும் உலகில் உள்ள மக்களும் தன்னைத்தான் தன்னில் அறிந்து தான் எண்ணீது உருவாக்கும் உயிரை மதித்து நம்மை உருவாக்கிய அன்னதந்தை மறவாது அவர்களை கடவுளாக மதித்து நம்மை தெய்வமாக காத்தருளிய அவர்களை தெய்வமாக மதித்து அவர்கள் நமக்கு ஊட்டிய நல்வழியின் பாதையை குருவாக மதித்து அதன் வழியில் நம் உயிரை எண்ணீரை உருவாக்குகின்றது ஈசனாக இருக்கின்றது. எண்ணீரை உடலாக்குகின்றது. அது நினைவாக்கும் போது தெய்வமாக செயலாக்குகின்றது. மீண்டும் அதை எண்ணும் போது குருவின் நிலைகள் அதன் வழியை நம்மை செயலாக்குகின்றது. ஆகவே நாம் அருள் மகிழ்ச்சியின் உணர்வை நமக்குள் உருவாக்குவோம். அதன் உணர்வை நிறைவாக்குவோம். அருள் மகிழ்ச்சியை சென்ற பாதையில் நம் வாழ்க்கை ஒளியின் சரீரமாக மாற்றுவோம் பிரார்த்தித்து நாம் இப்போது தியானிப்போம். அருள் மகிழ்ச்சி உணர்வுகளை பெற.
இப்போ சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிகாந்த சக்தி நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று புருவ மத்தியில் எண்ணி உங்கள் நினைவினை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைக்கச் செய்து சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிகாந்த சக்தி எங்கள் உடல் முழுதும் படர்ந்து எங்கள் உடலில் உள்ள ஜீவான்மா ஜீவாணுக்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று கண்ணை மூடி உங்கள் உடலுக்குள் சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிகாந்த சக்தி படர்ந்து உங்கள் உடல் உள்ள ஜீவணுக்கள் ஜீவான்மா பெற வேண்டும் என்று ஏங்கி தியானி.